வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இதோட சம்மந்தப்பட்ட வீடியோ தான். என்னடா இது இன்னைக்கு ஃபுல்லாவே இது சம்மந்தப்பட்ட வீடியோவே இருக்கு அப்படின்னு பார்த்தா, அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து அதாவது தெரு நாய்க்களும் சரி நாய் வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாயை வந்து பிடிக்கணும், அதுக்காக வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுனால நாய் வந்து இந்த மாதிரி பிடிக்கக்கூடாது சொல்லிட்டு இப்போ எல்லாமே போராட்டம் பண்ணிக்கிறாங்க. ரீசெண்டாக இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது. அது இப்போதான் வந்து போராட்டம் முடிஞ்சு அடுத்து பார்த்தீங்கன்னா என்னடா இது இவ்வளோ பேர் வந்து இதுக்காக போராட்டம் பண்றாங்களே அப்படின்னு. அதாவது பார்த்தீங்கன்னா சினிமா துறையிலையா இருக்கட்டும், சீரியல் துறையிலையா இருக்கட்டும், நம்ம பப்ளிக்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்காக வந்து ரொம்ப போராட்டம் பண்றாங்க. ஏன்னா சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா அது வேணாம், ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா வந்து பப்ளிக் எங்களுக்கு தான் தெரியும், ரோடு நடக்க முடியாது, யாராவது வந்தால் டப்புன்னு வந்து கடிக்குது, எனக்கு குழந்தைய பார்த்தா கடிக்க வருது, எங்களுக்கு பயமா இருக்குது, அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அது வந்து அது பாட்டுக்கு அது சும்மா இருக்க போதுங்க, ஒரு ஒரு நாய் பண்ணதுக்கு வந்து மற்றது எப்படி தப்பு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன், அந்த வீடியோ பாருங்களேன். தன்னுடைய குட்டி இறந்ததுக்காக எல்லார்கிட்டயும் வந்து உதவி கேட்டுட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பேச எந்த வார்த்தையும் இல்லை. இதுக்கும் நம்மளுக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன பார்த்தீங்கன்னா உருவம் மட்டும் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துன்றதை நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.